Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
Hello குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரம் பக்தி கதைகளில் ராமாயணம் கேட்குறதுக்காக ரெடியாக வந்துட்டீங்களா? உங்களுக்கு கதை சொல்கிறதுக்காக இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால நானும் வேலையெல்லாம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு உங்களுக்கு கதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேயே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஓகே குட்டீஸ், நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? பர்த்டே விஷ் பண்ணுவோம் இல்லையா? எஸ், இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற குட்டீஸில் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்க? உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டே. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இப்படி யார் பர்த்டே கொண்டாடினாலும் அவங்களுக்கு நம்ம சாய் டிவியின் சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சரி, இப்போ கதைக்குள்ளே போகலாமா குட்டீஸ்? ரெடியாக இருக்கீங்களா? என்னென்ன கொஷின்லாம் நான் கேட்க போகிறேன், என்னென்ன கேரக்டர்ஸ்லாம் வரப்போகுது, எல்லாத்தையும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நான் கேட்குற கேள்விக்கு டான் டான்னு பதில் கொடுத்துருவீங்களா? ஓகே, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகிறோம். சுந்தரகாண்டம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? நீங்களும் கேட்குறீங்க. இது வரைக்கும் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், அதுக்கப்புறம் கிஷ்கிந்தா காண்டம் முடிச்சுட்டு சுந்தரகாண்டத்தில் இருக்கோம். இவ்வளோ பார்ட்ஸ் முடிச்சாச்சு. இதுலெல்லாம் என்ன சொன்னீங்க, நான் இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க நம்ம சாய் டிவியோட யூடியூப் சேனலில் நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணின எபிசோட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். அதனால நீங்கள் போய் நம்ம சாய் டிவியோட யூடியூப் சேனலில் எல்லா வீடியோஸையும் பார்த்துருவீங்களா? ஓகேயா? சரி, இப்போ சுந்தரகாண்டம் அப்படின்னு சொல்லும்பொழுது அஸ் அ மெசஞ்சராகத்தான் வந்தார் ஆஞ்சநேயர். சீதையை பார்த்தாரு, ராமர் கொடுத்த கணையாழி மோதிரத்தை கொடுத்தாரு. அப்போ சீதை வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, மெசேஜ் கொடுக்குறாங்க, என்ன சொல்லணும் ராமரை மீட் பண்ணும் பொழுது அப்படின்னு ஒரு இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸ்ரீராமர் எப்படி இருக்காரு, லக்ஷ்மணர் எப்படி இருக்காரு, அவங்கெல்லாம் நலமாக இருக்காங்களா, என்ன நினைக்கிறாங்களா, மறந்துட்டாங்களா, இப்படிலாம் நிறைய கேள்வி கேட்குறாங்க. எப்படி வருவாங்க, நீ எப்படி திரும்பி போவ, இப்படிலாம் கேள்வி நிறைய கேட்குறாங்க. அப்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, ஏதாவது அடையாளம் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. யார் கேட்குறா? ஆஞ்சநேயர். யார்கிட்ட கேட்குறாரு? சீதா மாதா கிட்ட கேட்குறாரு. அதுக்காக சீதா மாதா என்ன பண்ணாங்க, தலையில் வச்சிருக்கிற சூட்டாமணி அப்படிங்கிற ஒரு ஹேர் ஆக்சசரிஸ் தலையில் வச்சுப்பாங்க, அதை எடுத்து கொடுக்குறாங்க ஆஞ்சநேயர்கிட்ட. இதை கொண்டு ஸ்ரீராமரிடம் கொடுப்பாயாக, இதை பார்த்த உடனே ராமர் தெரிந்து கொள்வார் அப்படின்னெல்லாம் விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அங்கிருந்து ஆஞ்சநேயர் கிளம்புகிறார். கிளம்பும் பொழுதே அவர் வந்து வணங்குறார். அப்போது வந்து சீதாம்மா சொல்கிறாங்க, நீ ஒரு நாள் தங்கிட்டு போயேன், எனக்காக இருந்தீன்னா எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும், நீ வந்து பேசினதே எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது, தெம்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆஞ்சநேயர் கிளம்ப போறாரு அப்படின்ன உடனே அவங்க என்ன சொல்றாங்களாம், என்னுடைய வருத்தத்தை சொல்லு, ஒரு மாசத்துக்கு மேலே நான் இங்கே உயிரோடு இருக்க மாட்டேன், அதுக்குள்ளே அவங்க வந்து இந்த அரக்கனை அழித்து என்னை மீட்டு கொண்டு அயோத்தி திரும்ப வேண்டும், அப்பொழுதுதான் ஸ்ரீராமருக்கு பெருமை, அதை மறக்காம சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்த செய்திகளையும் ஞாபகப்படுத்துறாங்க. என்ன சம்பவங்களை சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி, இந்த சம்பவத்தை எல்லாம் நீ வந்து ஸ்ரீராமருக்கு கூறி எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ போய் ஸ்ரீராம லக்ஷ்மணர்களை இங்கே அழைத்து வருவாயாக அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அங்கிருந்து கிளம்புறாரு ஆஞ்சநேயர். கிளம்பும்போது என்ன பண்றாரு, அவர் வடக்கு நோக்கி பார்க்கிறாராம். அதாவது தெற்கு பகுதியாக இருக்கிறது ஸ்ரீலங்கா, இலங்கை. அங்கிருந்து வடக்கு நோக்கி, அதாவது நார்த் டிரெக்ஷன்ல தான் அவர் தாவி போகணும். போனால் தான் வந்து இந்தியாவுக்கு வர முடியும். அப்போ தான் அவங்க வந்து கிஷ்கிந்தாக்கு வர முடியும். கிஷ்கிந்தால தான் ராமரும் லக்ஷ்மணரும் இருக்காங்க, சுக்ரீவன் இருக்கார், அங்கே தான் அவர் திரும்பி வரணும். அப்போ அவர் என்ன பண்ணணும்னா வடக்கு நோக்கி தான் பாய்ந்து வெளியில் கிளம்பி வரணும். அப்போ வடக்கு நோக்கி கிளம்பும் போதே அப்போ ஆஞ்சநேயர் என்ன நினச்சிக்கிறாராம், இன்னும் எனக்கு ஒரு வேலை பாக்கி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாராம். என்ன வேலைன்னாக்க, இந்த எதிரி, அதாவது ராவணன் இருக்கான் இல்லையா, அரக்கர் குலம் இருக்கு இல்லையா, இவர்களது பலம் என்ன என்று தெரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு என்னவெல்லாம் படைகள் இருக்கு, யாரெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்கள், ஏன்னா ஒரு நாளைக்கு இவர்களோட போர் புரிய வரப்போறோம். அப்போ இந்த எதிரியினுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், அப்பதான் நாளைக்கு போருக்கு வந்து நம்ம இவர்களை அழிப்பதற்கு சரியாக இருக்கும் அப்படின்னு இந்த எதிரிகளின் பலத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாராம். அப்புறம் சாம தண்ட பேத முறைகளில் நம்ம என்ன பண்ணோம், இனிமேலாம் இவன்ட்டு கெஞ்சிலாம் நடக்காது, அடித்து காலி பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அப்போ சில முக்கியமான அரக்கர்களையாவது நாம் இந்த இடத்துல இருந்து கொன்னுட்டு தான் போகணும், சும்மா போகக்கூடாது, நம்ம வந்தோம் போனோம்னு இருக்கவே கூடாது, நம்ம ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி விட்டு தான் போக வேண்டும் அப்படின்னு ஆஞ்சநேயர் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாராம். அதுக்காக என்ன பண்றாருன்னா, முதல்ல அசோகவனத்திலிருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு நினைக்கிறாராம். அசோகவனத்தை அழிப்போம். அப்போ எப்படியும் இந்த செய்தி ராவணனது காதுகளுக்கு செல்லும். அப்போ ராவணனுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவான், ராவணன் ஒரு பெரிய படையுடன் வருவான், அப்பொழுது நாம் நிறைய பேரை கொன்னுட முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல அசோகவனத்தில் ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாராம். என்ன பண்றாரு அப்படின்னாக்க, அசோகவனத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாத்தையும், அதாவது சீதா மாதா இருக்கக்கூடிய இடத்த மட்டும் விட்டுட்டு பாக்கி இடத்த எல்லாத்தையும் போய் மரங்களெல்லாம் பிச்சு போடுறாராம். அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அதாவது நிறைய ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்குது, நிறைய அருவி இருக்குது, ஆறு ஓடுது, குளமாக இருக்குது, நிறைய இருக்குது. அந்த அசோகவனம் இருக்கக்கூடிய அந்த பெரிய பகுதியாக இருக்குது, அந்த காட்டு பகுதியாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாம் உடச்சி விடுறாராம். அங்கே இருக்கக்கூடிய பிராணிகள்லாம் இருக்கு இல்லையா, விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பயந்து பயந்து ஓடுதான், பெரிய சத்தம் போடுதான், என்னவோ ஏதோ அப்படின்னு பயந்துக்குதான். அப்பொழுது பெரிய அமர்க்கலம் பண்ணுறாராம். பண்ணிட்டு பெரிய பெரிய நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாம் உடச்சி விட்டுறாராம். ஆறு அப்படின்னாக்க குளம், ஆறுக்கெல்லாம் கரை கட்டியிருப்பாங்க, பார்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் உடச்சிட்டாக்க தண்ணி எல்லா இடமும் பாய ஆரம்பிச்சிடும் இல்லையா, அந்த மாதிரி பாயும் மாதிரி எல்லாத்தையும் உடச்சி விட்றாராம். அரக்கிகள் வசிக்கக்கூடிய குவார்டர்ஸ் மாதிரி அங்கேயே இருக்காம். இந்த அரக்கிகள்லாம் காவல் காக்குறாங்க இல்லையா சீதா மாதாவை, அந்த அரக்கிகள் தங்கக்கூடிய குவார்ட்டர்ஸ் வசிப்பிடம் இருக்காம், அதை எல்லாத்தையும் போய் நாசமாக்குறாராம். அப்போ என்ன ஆகும், நேச்சுரலி அந்த அரக்கிகள்லாம் வெளில ஓடி வருவாங்க இல்லையா? அப்படி ஓடி வந்தவங்கெல்லாம் முதல்ல எங்கே வராங்கன்னா சீத்தை கிட்ட தான் ஓடி வராங்களாம். சீதையை பார்த்த உடனே கேட்குறாங்க, உன்னுடன் பேசி கொண்டிருந்த அந்த வானரம், உன்னுடன் அந்த குரங்கு பேசி கொண்டிருந்தது, பெரிய குரங்காக இருந்ததே, உங்ககிட்ட பேசிட்டு தானே அது எங்கேயோ கிளம்பி போச்சு, அவ்வளோ பெரிய குரங்காக இருந்ததே, யார் அந்த குரங்கு, உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, உங்ககிட்ட தானே பேசிட்டு இருந்தது அப்படின்னு மிரட்டுறாங்களாம். அப்போ உடனே சீதா தேவி என்ன சொல்கிறாங்களாம், எனக்கு யாருன்னே தெரியாது, பாம்பின் கால் பாம்பு தான் அறியும், அதனால உங்களுக்கு தான் தெரியுமா இருக்கும், உங்களை மாதிரி நினைத்த உருவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய யாராவது அரக்கராக இருக்கும், எனக்கு என்ன தெரியும், நீங்கள் தான் அரக்கர்கள், உங்களுக்கு தான் தெரியும் அது யார் என்னன்னு எனக்கு தெரியாதுப்பா, எனக்குமே அதை பார்த்தால் பயமாகத்தான் இருக்கு, யார் என்னன்னு எனக்கும் தெரியல, கலக்கமாக இருக்கு அப்படின்னு சீதாதேவி அந்த அரக்கிகள்கிட்ட சொல்லிட்டாங்களாம். உடனே இந்த அரக்கிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, காவல் காத்து கொண்டிருக்காங்க இல்லையா அசோகவனத்தில், அவங்க எல்லாரும் போகிறாங்க. எங்கே போகிறாங்க, ராவணன் கிட்ட போகிறாங்களாம். பக்கத்திலே இருக்குது ராவணனுடைய அரண்மனை. அதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, காலையில் எழுந்த உடனே அங்கேருந்து ராவணன் கிளம்பி வந்தான் இல்லையா, அந்த ராவணன்ட்ட சொல்கிறதுக்காக எல்லாரும் ஓடி போகிறாங்க. ஓடி போய் இந்த மாதிரி ஒரு பெரிய குரங்கு வந்தது, அந்த குரங்கு வந்து சீதாதேவியிடம் பேசிக்கொண்டிருந்தது, சீதா இருக்கக்கூடிய இடத்தை மட்டும் விட்டு விட்டு மற்ற பகுதிகளெல்லாம் அழிச்சிடுச்சு அப்படின்றதையும் மறக்காமல் சொல்கிறாங்களாம். தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும், அந்த குரங்கினை அழிக்க வேண்டும், தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும், எங்களது உயிருக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது அப்படின்னு இந்த அரக்கிகள்லாம் ஓடி போய் ராவணனிடம் முறையிடுறாங்க. உடனே ராவணன் என்ன பண்ணுறான் தெரியுமா, எயிட்டி தௌசண்ட்ஸ், நல்லா கேட்டுக்கோங்க குட்டீஸ், எண்பதாயிரம் கிங்கரர்களை அழைக்கிறானாம். யார் இந்த கிங்கரர்கள் அப்படின்னாக்க சோல்ஜர்ஸ், காவலாளிகள், பணியாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, சாதாரணமான ஆட்கள். அந்த நாட்டுக்கான சோல்ஜர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ்ல எண்பதாயிரம் கிங்கரர்கள், அவர்களுக்கு பேர் என்ன, கிங்கரர்கள். எண்பதாயிரம் கிங்கரர்களை அனுப்பி வைக்கிறானா. முதல்ல ராவணன் வந்து என்ன பண்றான், நீங்க போங்க, போய் அந்த குரங்கை அழித்து விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறான். இந்த எண்பதாயிரம் கிங்கரர்களும் கையில வந்து இரும்பு தடி கொண்டு வராங்க. முதல்ல கையில இரும்பு தடி வச்சிருக்காங்க, வேல் மாதிரி ஒன்று வச்சு கொண்டு வராங்க. அதற்கு பிறகு கதை, இந்த மாதிரியான ஆயுதங்களை கொண்டு தாக்க ஆரம்பிக்கிறாங்க. யார, ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெயிட் பண்ணுறாரு. வாங்க, நான் உங்களுக்காக தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறாரு. உடனே அவருக்கு ரொம்ப உற்சாகம் ஆயிடுதான். இந்த எண்பதாயிரம் காவலாளிகளை பார்த்த உடனே இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டை தான், நம்ம வீரத்திற்கு நல்ல ஒரு வேட்டை அப்படின்னு நினச்சின்னு என்ன பண்ணுறாரா, ஒரு வாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாளை அப்படி சுழற்றுறாராம். அவருடைய வாளை அப்படி தூக்கி வச்சுக்கிறார், இப்படி சுழற்றுறாரு, சுழற்றி இப்படி சுத்துறாரு. எல்லாரையும் சுத்திட்டு என்ன சொல்றாரு தெரியுமா, ஸ்ரீராமருக்கு வெற்றி உண்டாகட்டும், ஸ்ரீராமருக்கு வெற்றி உண்டாகட்டும் அப்படி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாராம். சொல்லிட்டு அந்த இரும்பு தடிகளை கொண்டே அந்த எண்பதாயிரம் கிங்கரர்களையும் அடிச்சு காத்துல பறக்க விடுறாராம். இப்போ எண்பதாயிரம் கிங்கரர்களும் இறந்து போய்விட்டார்கள். இப்போ இந்த செய்தி போகுமா போகாதா ராவணனுக்கு? போயிடுச்சு. ராவணன்ட்டு போய் சொல்லிட்டாங்க, எண்பதாயிரம் கிங்கரர்களும் இறந்து போயிட்டாங்க, அந்த வானரத்தை எங்களால் அடக்கவே முடியல மகாராஜா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாங்கள் சாதாரண குரங்குன்னு நினச்சோம், அது சாதாரண குரங்காவே இல்லை, அது ரொம்ப ஹைட்டாக இருக்குது, பயங்கரமாக அடிக்குது, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுது அப்படின்னு இவங்க எல்லாம் போய் ராவணன் கிட்ட போய் சொல்லிட்டாங்க. இப்போ ராவணன் ஒன்று என்ன பண்ணுறாரு தெரியுமா? தன்னுடைய ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்காரு, பிரஹஸ்தன்னு பேர். ராவணன் வந்து பிரஹஸ்தன் என்பவரது மகனாகிய ஜம்புமாலியை அனுப்பி வைக்கிறார். அந்த பிரகஸ்தனோட பையன் பேர் என்ன? ஜம்புமாலி. இந்த ஜம்புமாலி அப்படிங்கிறவரை அனுப்பி வைக்கிறார். ஜம்புமாலி ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக, பிரேவ் பர்சனாக, ரொம்ப வந்து பராக்கிரமம் நிறைந்தவனா, பலசாலியா, அதனால அனுப்பி வைக்கிறாராம். இப்போ ஆஞ்சநேயருக்கு என்ன தோணுது அப்படின்னாக்க, இந்த அசுரர்கள் எல்லோரும் வழிபடக்கூடிய தெய்வம் ஒன்று இருக்கும், தேவதை இருக்கும், அவர்களுக்கெல்லாம் சக்தி கொடுத்து அவர்களுக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடிய தெய்வம் இருக்கும். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் உண்டு. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நம்ம முன்னாடியே கூட பார்த்தோம் இல்லையா, பத்ரகாளி முன்னாடி நின்று ஆடினாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இந்த அரக்கர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, காவல் காக்கக்கூடிய, வழிபடக்கூடிய தெய்வம் இருக்கக்கூடிய கோவிலை நாசம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டாராம். அதுக்காக உடனே தேடி போறாரு. பக்கத்திலேயே ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் தான் வந்து இந்த அரக்கர்களுக்கு தெய்வம், குல தெய்வமாக இருக்கக்கூடிய கோவில். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தையும் அழிக்கணும் கோவில், ஏன்னா இதெல்லாம் முக்கியமான வழிபாட்டு தலம் இல்லையா? ஆகையினால அதை அடிச்சாதானே ராவணனுக்கு கோபம் வரும். இல்லைன்னா ராவணனுக்கு எப்படி கோபம் வரும்? எப்படி ராவணன் வெளில வருவான்? எப்படி எத்தனை பேரையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? ராவணனை அவர் மீட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதனால என்ன பண்றாராம், அந்த முக்கியமான வழிபாட்டு தலமாக்கி அந்த கோவிலை அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அப்போ என்ன பண்றார், தன்னுடைய உருவத்தை ரொம்ப பெருசா எடுத்துக்கிறாராம். அவர் பார்க்கறதுக்கு மலையை பார்க்குற மாதிரி இருக்கான், அவ்வளோ பெருசா இருக்காராம் ஆஞ்சநேயர். அப்பொழுது அந்த கோவிலுக்கு பக்கத்துல வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த தூண்கள் எல்லாம் பிக்கிறாராம். அந்த தூண்கள் எல்லாம் அப்படி எடுக்கிறார். அவர் வந்த உடனே நிற்கிற சத்தத்தை கேட்ட உடனே அந்த கோவிலை காவல் காப்பாங்க இல்லையா காவலாளிகள், அந்த காவலாளிகள்லாம் மயக்கம் போட்டு போத்துன்னு கீழே விழுந்துடுறாங்களாம். அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல, பொத்துன்னு விழுந்துடுறாங்க. இவரை பார்த்த உடனே அவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கு, ஐயோ என்ன இவ்வளோ பெருசாக யாரோ வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கோவிலை வந்து தரமட்டமாக்கிடுறார். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உடச்சி எடுத்து தரமட்டமாக்கிடுறார். இதை பார்த்த உடனே நூறு காவலாளிகள் ஓடி வர்றாங்க. அந்த நூறு காவலாளிகளையும் அங்கே இருக்கக்கூடிய இரும்பு தடிகள், அங்கே என்னெல்லாம் அந்த கோவிலில் என்னெல்லாம் இருக்கும், மண்டபம், தூணு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, நிறைய சாமான் இருக்கும்ல கோவிலில். அவருக்கு என்ன, அவர் கையில் வெப்பன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. அவருக்கு எல்லாமே சுற்றி இருக்கிற பொருட்கள் தான் வெப்பன்ஸு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கோவிலை நல்லா தர மட்டமாக்கிட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய இரும்பு தடி, பெரிய பெரிய தூணு இதெல்லாம் வச்சு அங்கே வரக்கூடிய காவலாளிகள் எல்லோரையும் அழித்து விடுகிறாராம். அழிச்சதோடு இல்லாமல் அவர் என்ன தெரியுமா சொல்றார், நான் ஸ்ரீராமனது தூதன், ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவன் இவர்களது முன்பாக ஆயிரம் ராவணர்கள் வந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் அழிந்து போய்விடுவார்கள் அப்படின்னு கர்ஜிக்கிறாராம், கத்துறாராம். அவ்வளோ பெரிய உருவத்தோட இருக்கார், அவ்வளோ சத்தமாக சொல்றாராம், நான் ஸ்ரீராமரது தூதன், நான் ராமதூதனாக வந்திருக்கிறேன் அப்படின்னு விஷயம் போகணும்ல ராவணனுக்கு.
அதுக்காக அவ்வளோ சத்தமாக பேசுகிறாராம். அதோட என்ன சொல்கிறாராம், சுக்ரீவன் தனது படைகளுடன் வரப்போகிறான், அவனுடன் வரக்கூடிய பல ஆயிரம் யானைகளாலும் பல ஆயிரம் வானரர்களாலும் மொத்தமாக இந்த இலங்கையே மொத்தமாக அழிந்து போக போகிறது, முழுவதுமாக இந்த இலங்கையே அழிய போகிறது அப்படின்னு கர்ஜிக்கிறாராம், கத்துறாராம். இப்போ இந்த ஜம்புமாலி வரான். யாரு ஜம்புமாலி? நான் சொன்னேன் இல்லையா, பிரகஸ்தனுடைய மகன், ராவணனால் அனுப்பப்பட்ட ஜம்புமாலி. கழுதைகள் பூட்டிய ரதம், தேர்ல வரான், சண்டை போடுறதுக்காக வரான். யார்கிட்ட சண்டை போட போகிறான்? ஆஞ்சநேயர்கிட்ட சண்டை போட போகிறான். இவர் வந்து அசோகவனத்தை அழிச்சிட்டு அதோட நுழைவாயில அந்த ஆலயத்தையும் அழிச்சு விட்டு வெயிட் பண்ணுறாரு. அடுத்து யார் வர போகிறீங்க, வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுறாரு. பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டிருக்கார், பார்க்கவே பயங்கரமாக இருக்கார், ஹைட்டாக மலை மாதிரி இருக்கார், பெருசாக இருக்கார். அப்பொழுது என்ன ஆயிட்டுன்னா, ஜம்புமாலி வந்து கழுதைகள் பூட்டிய ரதத்தில் வருகிறான். கையில் ஒரு பெரிய வில் வச்சிருக்கானாம். அவன் வில்லாலையும் அவன் வில் வைத்திருக்கிறான். முதல்ல ஒரு அம்பை விடுறான். அந்த அம்பை எப்படி இருக்கு தெரியுமா? சந்திரனின் பிறை போல இருக்கா. சந்திரனோட பிறை நீங்க பார்த்துருக்கீங்க இல்லையா, மூனோட பிறை பார்த்துருக்கீங்களா? இப்படி ஷேப்ல இருக்குமே, அந்த மாதிரியான பிறை வடிவில் இருக்கக்கூடிய அம்பினை தான் முதல்ல ஆஞ்சநேயர் மேல விடுறானாமாம். விட்ட உடனே லேசா ஆஞ்சநேயரோட நெற்றியில காயமாயிடுதான். பட்ட உடனே ஆஞ்சநேயர் இப்படி திரும்பி பார்க்கிறார். ஓ, உனக்கு அவ்வளோ துணிச்சல் இருக்கா, என் மேலே அம்பு விடுற அளவுக்கு உனக்கு துணிச்சல் இருக்கா அப்படின்னு அவங்ககிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. எப்படி போடுறாருன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறைகளை தூக்கி அவன் மேலே எறிகிறார். அவன் உடனே அம்புகளை விடுகிறான். இவர் உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய இரும்பு தடியை கொண்டு தூக்கி அடிக்கிறாரு, தூண்களை கொண்டு தூக்கி அடிக்கிறாரு, மலையில் இருக்கக்கூடிய குன்றையே பெயர்த்து அவன் மேலே அடிக்கிறாரு. இப்படியெல்லாம் ஜம்புமாலிக்கும் ஆஞ்சநேயருக்குமாக ஹனுமனுக்குமாக சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. கடைசியில் யார் ஜெயிச்சா? வழக்கம் போல் ஆஞ்சநேயர் தான் ஜெயிச்சாரு. ஜம்புமாலியை காலி பண்ணிட்டாரு. ஜம்புமாலி இறந்து விட்டான். கூடவே அவன் வந்த அந்த ரதத்தையும் அழிச்சாச்சு, கழுதைகளையும் அழித்தாயிற்று. கழுதையும் போயிடுச்சு, ஜம்புமாலியும் இறந்து போயாச்சு, அவனுடைய ரதமும் அழிஞ்சு போயிடுது. இப்போ உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்றாருன்னா, நுழைவாயில்ல வந்து நின்னுக்கிறார். என்ட்ரன்ஸ், அசோகவனத்தினுடைய என்ட்ரன்ஸ் அங்கே வந்து நிற்கிறார். அடுத்து யார் வரப்போறாங்க, நான் பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து நின்று கொண்டு இருக்கிறார். அப்பொழுது ராவணனுக்கு விஷயம் போயிடுச்சு, ஜம்புமாலி இறந்து விட்டான். மகாவீரனாகிய ஜம்புமாலி அந்த வானரத்தினால் அழிக்கப்பட்டு இறந்து விட்டான் அப்படிங்கிற விஷயம் அந்த ராவணனுக்கு போய் சேர்ந்து விட்டது. உடனே அடுத்த ஆளை ரெடி பண்ணணும் இல்லையா? அதுக்காக ராவணன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஏழு மந்திரி குமாரர்களை அனுப்புகிறானாம். ஏழு மந்திரி குமாரர்களை ரெடி பண்றான். ஆஞ்சநேயர்கிட்ட போய் காலி பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இந்த ஏழு மந்திரி குமாரர்களும் ரொம்ப வேக வேகமாக வர்றாங்க. ஆஞ்சநேயரை எப்படியாவது நம்ம தாக்கிடணும், சகல விதமான படைகளையும் அழைத்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நிறைய பேரை அழைச்சிட்டு சண்டைக்கு வராங்க ஆஞ்சநேயரோட. ஆஞ்சநேயர் ஒத்தாளா நிற்கிறாரு. எப்படி நிற்கிறாரு?
அவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறாரு. அதாவது அவ்வளோ ஹைட்டாக அப்படி இடுப்பில் கை வைத்துக்கொண்டு அந்த நுழைவாயிலின் காம்பவுண்ட் வால் மேலே ஏறி உட்கார்ந்துருக்காரு. யார் வேணா வாங்க, உங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர்களுடன் சண்டை ஆரம்பிக்குது, ஃபைட். இந்த வரக்கூடிய ஏழு மந்திரி குமாரர்களுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சண்டை நடக்குது. அவர்கள் எல்லோரும் அம்புகளை விடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஈட்டி அது இதுன்னு சொல்லி என்னென்னலாம் கையில் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு சண்டை போடுறாங்க. இவர் கையில் கிடைக்கிறதெல்லாம் என்ன? பாறை, குன்று, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பில்டிங், ஏதாவது ஒரு பில்டிங் இருக்கும்ல, அந்த பில்டிங்கு, சால மரம், மரங்கள்லாம் நிறையா இருக்கும் இல்லையா, சால மரம், மரத்தையே தூக்கி தள்ளு தொப்புன்னு போடுறாரு. போட்டால் அப்படியே பத்து பத்து பேராக செத்து போகிறாங்க. வந்தவங்க கூட வந்தவங்கெல்லாம் தலைதெறிக்க ஓடுறாங்க. அந்த ஏழு மந்திரி குமாரர்களும் இறந்து விட்டார்கள். இப்போது ஆஞ்சநேயரோட இதை பார்த்து பயம் வந்துடுது எல்லாருக்குமே. ஐயையோ, இவர் யாருன்னே தெரியல, இந்த பாடுபடுத்துகிறோம், சிக்கினோம், சின்ன பின்னமாயிடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தலை தெறிக்க திருப்பி ராவணன் கிட்ட போகிறாங்க. வந்த அந்த ஏழு மந்திரி குமாரர்களும் இறந்து போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இப்போ எப்படியாவது இவனை அழித்தாகணுமே அப்படிங்கிற கவலை வந்து ராவணனுக்கு வந்துடுச்சான். அதுக்காக ராவணன் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, இப்போது தன்னுடைய ஐந்து சேனாதிபதிகளை அழைக்கிறானாம். யார் சேனாதிபதிகள் அப்படின்னாக்க இராணுவ தளபதிகள், அவனுடைய ஆர்மியில் இருக்கக்கூடிய கமாண்டர்ஸ்னு வச்சுப்போமா, the best people in the army. அவங்க அஞ்சு பேர். அஞ்சு பேர் யார் யார் அப்படின்னு வால்மீகி சொல்றார் தெரியுமா? விருபாக்ஷன், யுபாக்ஷரன் மற்றும் துர்தரன், பிரகச்சன், பாசகர்ணன். இவங்க தான் அந்த அஞ்சு பேர். அஞ்சு பேர் ரொம்ப முக்கியமானவங்கிறதுனால தான் வால்மீகி அந்த பேரை சொல்லியிருக்காரு. இந்த அஞ்சு பேரையும் கூப்பிடுறான் ராவணன். கூப்பிட்டு, உங்களுக்கு எல்லா விதமான போர்க்கலைகளும் தெரியும், அஸ்திரங்கள் தெரியும், எல்லாமே தெரியும். நம்முடைய நான்கு விதமான படைகளையும் அழைத்து கொள்ளுங்கள், இப்பொழுதே போங்கள், போய் அந்த வானரத்தை உயிருடன் பிடித்து இங்கு அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்றான். ஆணையிடுகிறான் ராவணன். அப்போ ராவணன் வந்து ஒன்று சொல்றானா, அதை வந்து லேசுப்பட்ட குரங்குன்னு நினைக்காதீங்க, அது நிச்சயமாக சாதாரணமான ஒரு குரங்காக இருக்க முடியாது, அது வலிமை உள்ள வானரமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். நான் தேவர்கள் ஆரம்பிச்சு நாகர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள் இப்படி எல்லோரையும் பல முறை தோற்கடிச்சிருக்கேன், எல்லோருக்கும் ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துருக்கேன். அதனால அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு விசேஷமான ஒரு ஜந்துவை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஜந்து தான் இப்போ இங்கே வந்திருக்கு, ராட்சசத்தனமாக வந்திருக்கு, வந்து நம்மை அழிக்க வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டு இத்தனை சேதங்களை விளைவித்தபடி இருக்கிறது. நானும் வந்து வாலியை பார்த்துருக்கேன், சுக்ரீவனை பார்த்துருக்கேன், மற்றும் நீலன், ஜாம்பவான் இவர்கள் அத்தனை பேரையும் நான் பார்த்துருக்கேன். இவ த்விதன் இவர்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இவர்கள்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் இந்த வானரத்துக்கிட்ட இருக்கு. என்ன அப்படின்னாக்க, இது வந்து பயங்கரமான அறிவாற்றலோட இருக்கு. அவர்களுக்கெல்லாம் அறிவு கிடையாது, எந்த நேரத்தில் எப்படி செய்யணுங்கிற திறமை கிடையாது.
இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்ததாக இந்த குரங்கு இருக்கிறது. நானும் எத்தனையோ வானரர்களை பார்த்துருக்கேன், அவர்கள்ட்டெல்லாம் இல்லாத சிறப்பு வந்து இந்த குரங்கு கிட்ட இருக்கு. அதனால இந்த குரங்கை வந்து லேசாக நீங்கள் எடை போட்டுடாதீங்க, எப்படியாவது இந்த குரங்கை பிடித்து கொண்டு இங்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி ராவணன் சொல்லி அனுப்புகிறான். நான்கு விதமான படைகளோட அஸ்திரங்களுடன் கிளம்பி வர்றாங்க. சேனாதிபதிகள் ஐந்து பேரும் வராங்க, வில்ல எடுக்கிறாங்க, போடுறாங்க. போனே ஆஞ்சநேயர் என்ன பண்றாருன்னா ஆகாயத்துல பறக்கிறாராம். அவர் வந்து இந்த அசோகவனத்தோட நுழைவாயில் மேலே ஏறி நின்றுட்டு இருக்காரு இல்லையா, அவங்க வரதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. ஓகே, நமக்கு இன்னும் வேட்டை தான், ஜாலியாக நம்ம விளையாட போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. உடனே ஆஞ்சநேயர் பெரிய உருவத்தை எடுத்துக்கிறாரு, ஆகாயத்தின் மேலே பறக்கிறாரு, பறந்து பறந்து அடிக்கிறாராம். அவனுங்க இப்படி பார்த்து இப்படி பார்த்து உடனே வில்ல எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள அப்படியே காலை வச்சு அப்படியே அமுக்கிடுறாராம். ஏன்னா பெரிய உருவம் இல்லையா, அந்த பெரிய உருவம் எடுத்துக்கொண்டு அவர்களை அப்படியே அப்படி நசுக்கிடுறாராம், தேரோட காலி பண்றாரு. அப்படி ஐந்து பேரையும் அவர்கள் வந்து வில்லையோ அம்பையோ எடுத்து விட்டாங்கன்னா உடனே இவர் என்ன பண்றாரு, ஒரு பாறையை தூக்கி டம்முன்னு தலையில போடுறாரு. அப்புறம் வந்து என்ன பண்றாரு, பெரிய உருவத்தை எடுத்துக்கிறாரு, பயமுறுத்துறாரு, சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் கைகளாலேயே அவர்களை பிடிச்சி இப்படி தேரோட இப்படி பிடிச்சி தொப்புன்னு கீழே போடுறாரு. இப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொருவரையாக செய்து கொண்டே இருக்காராம். இந்த ஐந்து சேனாதிபதிகளும் இறந்து விடுகிறார்கள். இப்போ என்னாச்சு, ராவணனுக்கு நியூஸ் போச்சு. ராவணன் கிட்ட போய் நம்முடைய ஐந்து சேனாதிபதிகளும் இறந்து விட்டார்கள் அப்படின்னு போய் சில வீரர்கள்லாம் ஓடி போய் சொல்றாங்களாம். அப்பொழுது ராவணனுடைய மகனாகிய அக்ஷயகுமாரன் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே துள்ளி குதிச்சு எழுந்துக்கிறானாம். எப்படி எழுந்துக்கிறானா? துள்ளி குதிச்சு எழுந்துக்கிறானாம். இதோ நான் போறேன்ப்பா, அடுத்தது நான் போறேன்ப்பா, நான் போய் ஜெயிச்சுட்டு வரேன்ப்பா அப்படின்னு துள்ளி குதித்து எழுந்து கொள்கிறானாம். கையில வந்து தங்கம் பதிக்கப்பட்ட வில்லு. அவன் வந்து எப்பவுமே வில்லு தான் வச்சுப்பானாம், வில்லாளன் அவன். அதனால இந்த அக்ஷயகுமாரன் என்ன பண்றானாக்க வில்லை எடுத்துக்கொண்டானா. வில்லை எடுத்துக்கொண்டு தேர்ல தான் கிளம்புறான். அவனும் வந்து ஐந்து குதிரைகள் பூட்டப்பட்ட தேர், வேகமா பறந்து போகக்கூடிய தேர். அந்த தேர்ல அக்ஷயகுமாரன் வரான். அக்ஷயகுமாரன் ரொம்ப வீரம் தெரிந்தவனா, ரொம்ப பிரேவ்ஃபுல் பர்சனா அவன். அவன் தான் இப்போ சண்டைக்கு வரான். யார்கிட்ட? ஆஞ்சநேயர்கிட்ட போர் புரிவதற்காக வருகிறான். ஆஞ்சநேயர் எங்க இருக்காரு? எஸ், அந்த அசோகவனத்தினுடைய நுழைவாயில் என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, பெரிய நுழைவாயிலா இருக்கான். அந்த என்ட்ரன்ஸ் மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கார், காலை ஆட்டிகிட்டே உட்காந்துருக்காராம். வரட்டும், அடுத்து யார் வராங்க பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். ஹாப்பியாக இருக்காரு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இவங்களோட சண்டை போடும்போதெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, ராமருக்கு வெற்றி உண்டாகட்டும், ராமருக்கு வெற்றி உண்டாகட்டும்னு விடாம அதையே சொல்லி கொண்டிருக்காராம். நான் ராமதூதன், நான் ராமதூதன் அப்படிங்கிறாராம். சொல்ல சொல்ல அவருக்கு இன்னும் உற்சாகம் அதிகமாயிடுதான். அப்படித்தான் இந்த அக்ஷய்குமாரன் வருகிறான். அக்ஷய்குமாரனை பார்த்த உடனே இவருக்கு தெரிஞ்சு போச்சான் இவன் மிகச்சிறந்த வீரன் அப்படின்னு. முதல்ல கொஞ்சம் அவனை விளையாட விடணும் அப்படின்னு நினச்சிக்கிறாராம். அக்ஷய்குமாரனது வீரத்தை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே அக்ஷய்குமாரன் வில்லை எடுத்து அம்பை வில்லை தூக்கி வச்சுக்கிறான், அம்பை எடுத்து விட ஆரம்பிக்கிறான். ஒரு அம்பு வந்து அவருடைய நெற்றியை பதம் பார்த்துட்டு போகிறது, நெற்றியை உரசி கொண்டு போகுதான். இவர் உடனே பார்க்கிறார், ஓ உனக்கு இவ்வளோ வீரம் இருக்கான்னு. அவரும் என்னென்னவோ பண்ணுறாரு, காற்றின் முள்ள வளைஞ்சு வளைஞ்சு போகிறாரு, அவன் வில்ல விடுறான். இப்படியே பெரிய சண்டையாக நிகழ்கிறது ஆஞ்சநேயருக்கும் அக்ஷயகுமாரனுக்கும். அப்போது வந்து அக்ஷயகுமாரனுடைய வீரத்தையும் அவனுடைய வலிமையையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாராம் ஆஞ்சநேயராக. இவ்வளோ வீரம் உண்டா, இவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கானே இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்ச நேரம் விளையாட விடுறாரு. அவனும் நிறைய அம்புகளை வந்து இவர் மேலே சுற்றி சுற்றி போடுறான். தலையை சுற்றி அம்பா இப்படி போடுறானா, கையை சுற்றி அம்பு போடுறான், காலை சுற்றி அம்பு போடுறான். இப்படி அக்ஷயகுமாரனும் நிறைய விளையாட்டு காட்டுறானா. ஆஞ்சநேயரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாராம். இப்படி வந்தால் இப்படி அம்பை தூக்கி போடுறாரு, இப்படி வந்தால் இப்படி அம்பை தூக்கி போடுறாரு, அப்படி பண்ணுறாரு. அவன் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் வராரு, இப்படி வந்து பார்த்து கை வச்சுன்னு சிரிக்கிறாரு. இப்படியெல்லாம் பண்ணுறாராம். அந்த அக்ஷயகுமாரனை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி விட்டு பிறகு அக்ஷயகுமாரனை கொன்று விடுகிறார். எப்படி கொன்றார்? பக்கத்தில் இருக்கக்கூடிய இரும்பு தூணு அது இதுன்னு அவருக்கு பாறை குன்று என்னென்னவோ கிடைக்குதுல்ல, எல்லாத்தையும் தூக்கி போட்டு தலையில போட்டு இந்த அக்ஷயகுமாரனை காலி பண்ணிடுறார். அக்ஷயகுமாரன் இறந்துடுறான். அக்ஷயகுமாரன் இறந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய சுற்றி வந்து இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் ரொம்ப பயம் வந்துடுச்சு. ஏன்னா இப்போ ராஜாவோட இளவரசன் இல்லையா அக்ஷயகுமாரன்கிற ராவணனது மகன், அவனே இறந்து போயிட்டான்னா இனிமேல் யார் இவரை போய் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பயம் வந்து சுற்றி இருக்கக்கூடிய காவலாளிகள் வீரர்கள் எல்லோரும் விழுந்தடிச்சு கொண்டு ஓடுறாங்களாம். அப்பொழுது வானத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சித்தர்கள் இவர்கள் எல்லோரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்களாம், ஆனந்தம் அடைகிறாங்களாம். ஏன்னா ராவணனுடைய இறுதி காலம் நெருங்கிவிட்டது, மிகப்பெரிய பராக்கிரமத்தை செய்திருக்கிறார் ஆஞ்சநேயர் அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவர்களுக்குள்ள வருதான். இப்போது என்ன ஆகுது அப்படின்னாக்க, ராவணனுடைய அரண்மனை இப்போ வந்து இந்த ஓடி போகிற வீரர்கள்லாம் அங்கே போகிறாங்க. ஓடி போய் ராவணன்ட்ட சொல்கிறாங்க, அக்ஷயகுமாரர் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ராவணனுக்கு ரொம்ப சேட் ஆயிடுது. ஏன்னா அக்ஷயகுமாரரும் இறந்து போயிட்டாரா அப்படின்னு உடனே அப்பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரஜித்தை பார்க்கிறார். இந்திரஜித்தை பார்க்கிறார். இந்திரஜித்தை பார்த்துட்டு என்ன சொல்றார் அப்படின்னாக்க, ஏகப்பட்ட இழப்புகளை நாம் சந்திச்சு விட்டோம். நம்ம சேனாதிபதிகளை இழந்தாச்சு, மந்திரி குமாரர்களை இழந்தாச்சு, அக்ஷயகுமாரனையும் இழந்தாச்சு. இனி நீ தான் செல்ல வேண்டும். என்ன காரணம்னாக்க, நீ தேவர்களையே ஜெயிச்சவன், நீ வந்து அந்த இந்திரனை ஜெயித்தவன், உனக்கு வந்து எல்லா விதமான அஸ்திரங்களும் நன்றாக தெரியும். குறிப்பாக பிரம்மாஸ்திரத்தை நன்கு உபயோகிக்க தெரிந்த ஒரே ஆளுன்னா அது நீ மட்டும்தான். ஆகையினால நீதான் சென்று அந்த வானரத்தை அடக்கி இங்கு கொண்டு வர வேண்டும். நீ இந்திரனையே ஜெயித்தவன், சகலரையும் வெல்லக்கூடிய பராக்கிரமம் உனக்கு உண்டு. ஒரு போருக்கு போனோன்னா என்னோட சம வலிமை உனக்கு உண்டு. நான் எப்படி சண்டை போடுறேனோ அதே மாதிரி நீ சண்டை போடுவ, இருக்கக்கூடிய எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடியவன். அப்படி உன்னுடைய வலிமை, உன்னுடைய பராக்கிரமம், நீ சென்று அந்த வானரத்தை அடக்கி அழைத்து வர வேண்டும் அப்படின்னு ராவணன் வேகமாக பேசுறானாம். அந்த இந்திரஜித் அப்போ என்ன பண்ணினா, அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போறேன், டாடா பாய்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.